எங்கள் ஒவ்வொருவருடைய இயலாமையின் இறுதி இடம் அல்லாஹ் தஆலா தான். இயலாமையின் முடிவு அந்த ரப்பு தான். நாங்கள் சக்தி இழந்து, வலுவிழந்து, பலம் இழந்து எங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் போகின்ற பொழுது யாரிடத்தில் கையேந்துகிறோம்? அல்லாஹ் அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் தானே கையேந்தி அழுது மன்றாடுகிறோம். அந்த நேரத்தில் நீ இது நாள் வரைக்கும் தொழில் எடுப்பதற்கு லஞ்சம் கொடுத்தாய், அல்லது லஞ்சம் மாத்திரமல்ல, அல்லது உன்னை விட தகுதியான ஒருவன் இருக்கின்ற பொழுது அவனை வெட்டி குத்தி அவனுக்கு எதிராக செயல்களை செய்து அவனுடைய பெயரை வெட்டி அவனுக்கு பதிலாக உன்னையோ உன் சார்ந்தவனையோ போட்டு கொடுத்தால், தொழில் எடுத்து கொடுத்தால் கொடுத்தவன் தப்பித்துக் கொள்வான், எடுத்தவன் தானே வாழ்நாள் முழுக்க அதில் இருந்து சாப்பிட போகிறான். அவன் ஒரு கஷ்டம் வந்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் ஏற்றுக்கொள்வான் அல்லாஹ் தஆலா? இந்த ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தைகள். இந்த ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயங்கரமாக சொன்ன வார்த்தை. அந்த மனிதனுடைய ஓமானத்தை ஏன் தெரியுமா சொல்கிறார்கள்? நன்றாக வாழ்ந்துதான் இருப்பான் அந்த மனிதன். ஒரு களைப்படைந்த நிலையில், இனி அவனால் முடியாது என்ற ஒரு நிலையில் தான் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே, அல்லாஹ்விடத்திலே வந்து கையேந்துகிறான். அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா அதை உதாசீனப்படுத்தி விடுகிறான். அல்லாஹ் தஆலா அந்த அவனுடைய வேண்டுதலை, அவனுடைய தேவையை அல்லாஹ் தஆலா அலட்டிக் கொள்வதே இல்லை, உதாசீனப்படுத்தி விடுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவை ஒவ்வொன்றும் ஆபத்தானது. எப்பொழுது ஒரு மனிதன் இஸ்லாமிய வரையறைகளை மீறி இஸ்லாமிய வரையறைக்கு அப்பால் சென்று ஒரு விடயத்தை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கிறானோ, அல்லது தடுத்த, தவிர்ந்த, ஹராமாக்கிய, விலக்கப்பட்ட வழிமுறைகளில் ஒரு விடயத்தை தனக்கு ஹலாலாக்கிக் கொள்ள முயற்சிக்கிறானோ, அந்த மனிதன் மிக பெரும் ஆபத்தில் விழுகிறான் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது வட்டியாக இருக்கலாம், லஞ்சமாக இருக்கலாம், அடுத்தவனுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்றை தட்டி பறிப்பதாக இருக்கலாம், அல்லது தனக்கு பொருத்தம் இல்லாத ஒரு இடத்திலே தனக்கான வாய்ப்பு வருகின்ற பொழுது அதையும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளவும் கூடாதுதான். தனக்கு பொருத்தம் இல்லை, தனக்கு இதை செய்வதற்கு சக்தி இல்லை என்றால், பல இடங்களில் நாங்கள் பார்க்கிறோம், ஆட்சி பீடத்தில் இருந்து சாதாரண இடம் வரைக்கும் அதை பார்க்கிறோம். கதிரைகளை சூடாக்கி கொண்டு அதிகார துஷ்பிரயோகம் செய்து கொண்டு அந்த பொறுப்புக்கும் அதிகாரத்திற்கும் பதவிக்கும் அநியாயம் செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். தன்னால் சுமக்க முடியாதது ஒரு மனிதன் சுமந்தால் அந்த மனிதன் அநியாயம் செய்வான் அந்த பொறுப்புக்கும் பதவிக்கும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு மனிதன் ஹராத்திலே உழண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை ஒரு முறை அவன் மீள் பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். அவனுடைய